முதல்வர் ஸ்டாலினின் ஆணவம் நல்லதல்ல என ஆளுநர் மாளிகை கண்டனம் தெரிவித்துள்ளது. தேசிய கீதம் விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலினின் கருத்தானது சிறுபிள்ளைத்தனமானது மற்றும் அபத்தமானது என கடுமையாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதுகுறித்து ராஜ்பவனின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: திரு ஸ்டாலின் அவர்கள் தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியல் அமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என்று வற்புறுத்துகிறார். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியல் அமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் அவர் கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்ததற்கு நன்றி. இத்தகைய ஆணவம் நல்லதல்ல. பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியல் அமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்துவிடாதீர்கள். அவர்கள் இத்தகைய வெட்கக்கேடான அவமானத்தை விரும்பவோ பொறுத்துக் கொள்ளவோ மாட்டார்கள். இவ்வாறு ராஜ்பவன் கடுமையாக விமர்சித்துள்ளது. இந்த அறிக்கை தற்போது விவாத பொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக தேச விரோதம் என சுட்டிக்காட்டியுள்ளது ஆளும் தரப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஆளுநர் வருகையின் போது தேசிய கீதம் பாடுவது என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளது. அதை சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கோரிக்கை வைத்தார் ஆளுநர். ஆளுநர் ஆனால் அதை மதிக்காமல் நான் தான் எல்லாம் என்ற ஆணவத்தோடு செயல்பட்டது திமுக அரசு. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் குறித்து பல்வேறு விமர்சனங்களை வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். ஆளுநருக்கு எதிராக போராட்டம் செய்தது திமுக. இந்த நிலையில்தான் amitshah மற்றும் பிரதமர் மோடி அலுவலகத்தை டேக் செய்து கடுமையான விமர்சனத்தை வைத்துள்ளார் ஆளுநர் RN Ravi. தமிழகத்தில் ஏற்கனவே பிரிவினைவாதம், திராவிட நாடு என பேசி வருகிறார்கள். இந்த சூழலில் தேச விரோதம் என ஒரு ஆளுநரே கூறியுள்ளது குறித்து டெல்லியும் கவனத்தில் கொண்டுள்ளது. பிரிவினைவாதம் பேசிய சில கட்சியின் தலைவர்கள் லிஸ்ட், அவர்கள் பேசிய வீடியோக்களை டெல்லிக்கு அனுப்பியுள்ளதாம் ஆளுநர் மாளிகை. கூடிய விரைவில் தேசத்திற்கு எதிராக பேசிய பல கட்சி தலைவர்கள் மற்றும் சில அமைப்புகளின் தலைவர்கள் கம்பி எண்ணுவது நிச்சயம். இதற்கான முதல் அடிதான் இந்த ஆளுநர் அறிக்கை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் RN ரவிக்கு கண்டனம் தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுக போராட்டத்தில் ஈடுபட்டது. ஆளுநர் உருவப்படத்தை அடித்தும் உருவ பொம்மையை எரித்தும் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஆளுநருக்கு உரிய மரியாதை தராவிட்டால் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த நேரிடும் என்ற குரல்களும் எழுந்துள்ளன. இந்த நிலையில் ஆளுநர் RN Ravi Tiruvallur மாவட்டம் பழவேற்காடு அருகே உள்ள மேல அவுரிவாக்கம் மீனவ கிராமத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பங்கேற்றார். தமிழர் பாரம்பரிய முறைப்படி வேட்டி சட்டை அணிந்து ஆளுநர் பங்கேற்றார். அப்போது பொங்கல் விழா நிகழ்ச்சி தொடக்கத்தில் தேசிய கீதம் பாடப்பட்டு அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் ஆளுநர் பவர், இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.